ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி இரண்டாம் பாசுரம். கீழ்ப்பாசுரத்தில் தன்னுடைய நெஞ்சை பார்த்து எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லலாம் என்று சொல்ல, அந்த நெஞ்சம் எம்பெருமானார் திருவடிகளை நன்றாக அனுபவித்துக் கொண்டு மற்ற விஷயங்களை விரும்பாமல் இருந்ததை பார்த்து இதென்ன ஆச்சரியம் என்கிறார். கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மணிச்சரை நீங்கி குறையல் பிரான் அடிக்கீழ் வெள்ளாத அன்பன் ராமானுஜன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சொன்றறியேன் எனக்குற்ற பேர் இயல்வே. உள்ளத்தில் திருமங்கை ஆழ்வாரை வைத்திருக்கும் ராமானுஜனின் சீல குணத்தை அறிந்து கொள் மனமே. தேன் மிகுந்த பொழிலை உடைத்தாய் அழகியதாய் இருந்துள்ள கோயிலிலே திருவரங்கத்தில் சயனித்திருப்பதாலே அதுவே அடையாளமாக இருக்கக்கூடிய பெரிய பெருமாள். என்னுடைய நெஞ்சானது அந்த பெரிய பெருமாளின் தாமரை போன்ற திருவடிகளை தங்கள் மனதிலே எப்பொழுதும் வைக்காத சாஸ்திரத்தை கற்றுக்கொள்ளும் மனித பிறவியில் பிறந்தும் அதற்கு பாக்கியமில்லாமல் இருப்பவர்களை விட்டகன்றது. என் நெஞ்சானது அதற்கு பிறகு திருக்குறையூரில் அவதரித்த திவ்ய பிரபந்தங்களை தருவதாகிய பெரிய நன்மையை செய்தவரான திருமங்கை ஆழ்வாருடைய திருவடிகளின் கீழே விட்டு நீங்காத அன்பை உடையவரான எம்பெருமானாருடைய நிரவதிகமான சீல குணத்தை தவிர வேறொன்றையும் சிந்திக்கிறதில்லை. இது எனக்கு எப்படி ஏற்பட்டது என்பது எனக்கு ஒன்றும் தெரியவில்லை.